இப்படி நட்ட நடு ஆள்ல சோஃபா மேல அப்படியே மல்லாக்க படுத்துக்கிட்டு ஃபோன் பார்க்குற சுகம் இருக்கே, அப்பா பாப்பா.
இருக்குண்டி, நல்லா இருக்கும். கரண்ட் பில்லு நீ உழைச்சி கட்டி பாரு, அப்ப தெரியும். சும்மா டிவியை வேற மியூட்ல போட்டு ஃபோன் பார்த்துனுக்குற.
யாரா அது எங்க வீட்டுல என்னையவா வந்து மிரட்டுறது? ஐயோ அம்மா நீயா?
ஆமாண்டி, உன்னை பெத்த உங்க அம்மாக்காரி நான் தான்.
அதானே பார்த்தேன், வேற யாராவது என் வீட்டுல வந்து குரலை வசதி பேச முடியுமா? சரி அதெல்லாம் இருக்கட்டும், எங்க போற?
வீட்ல வேற காய்கறி எதுவும் இல்லடி, அதான் சந்தை பக்கமா போயிட்டு வரலான்னு போயின்னு இருக்கேன்.
ஓஹோ அப்படியா? அப்ப இதுக்கு ஏன் அந்த புது பேக் எடுத்துன்னு போற?
ஏண்டி நீ ரேஷன் கடைக்கு போகும்போதே மினிக்கிட்டு போறவ, நான் ஏதாவது கேட்கறேன்னா கம்மனு இரேண்டி.
சரி சரி போயிட்டு வா. பெரியம்மா வரலையா நீங்க?
ஏண்டி கொஞ்ச நேரம் பேசாதடி.
ஏண்டி இதா கண்மணி எங்க வரலையான்னு கேட்டுக்கிற எங்க அம்மாவை? அதுவா சின்ன பொண்ணே, உங்க பெரியம்மா ஒன்றும் சொல்லியா? என்ன சொல்லலையான்னு? அம்மா என்கிட்ட ஏதாவது மறைக்கிறியா?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சின்ன பொண்ணு. சரி கண்மணி வா, நாம் போலாம். வா கண்மணி போலாம், வெளியே போய் பேசிக்கலாம்.
ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. கண்மணி மறைக்காம எங்க போறேன்னு உண்மையை சொல்லு.
அதுவா சின்ன பொண்ணு, நாங்கெல்லாம் குற்றாலத்துக்கு போயிட்டு இருக்கோம். அடி போடி கண்மணி, யாருக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சனோ அவங்ககிட்டே போய் சொல்லிட்டியே.
ஏமா உனக்கு ஒரு பெத்த பொண்ணை விட்டு போறதுக்கு எப்படிதான் மனசு வந்துச்சோ தெரியல. நில்லு, குற்றாலம் போயிட்டு வந்து கவனிச்சுக்கிறேன்.
சரி வர்றதுன்னு ஆயிடுச்சு, நாங்க போறோங்க. டிவி ஃபேனு லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு சீக்கிரம் வா, பஸ் போறதுக்குள்ள.
சரிம்மா நீங்க சீக்கிரம் போங்க, நான் பின்னாலே வந்துட்டேன்.
வந்து சொல்றி கண்மணி, போலாம். எங்க பத்மாக்கா ஒரு வழியா வந்துட்டீங்களா? போலாமா? ஏண்டி வர வழியில ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. என்ன பிரச்சனை பத்மாக்கா? அது ஒண்ணும் இல்லடி, என்ற பொண்ணு சின்ன பொண்ணும் நம்ம கூட வரா.
என்ன சின்ன பொண்ணு வராளா? எங்க கிட்ட குற்றாலம் போறது விஷயத்தை பத்தி அவகிட்ட சொல்லாத சொல்லாதன்னு சொல்லிவிட்டு இப்ப நீ அவளை கூப்பிட வரியா பத்மாக்கா?
நான் என்ன பண்றது சரோஜா, நானும் அவளுக்கு தெரியாம தான் கிளம்பலான்னு பார்த்தேன். கடைசியில இந்த கண்மணி வந்து எல்லாத்தையும் சொதப்பிட்டா.
என்ன எல்லாம் புறப்படலாமா? டைம் ஆயிடுச்சு.
இல்லை சொக்கனதா, ஒரு அஞ்சு நிமிஷம் இல்ல என்ற மாவ வந்துருவா.
ஆ சரிங்க அண்ணி, சரிங்க அண்ணி.
இல்லை குளிச்சி, அக்காவுக்கு உட்காரதுக்கு இடம் விடு. ஏண்டி கண்மணி, குற்றாலம் போறதுக்கு நாலு மணி நேரம் ஆகும், அது வரைக்கும் கீழே ஜாலியா படுத்துருவா. ஏண்டி?
சரி நல்ல ஐடியா, அதுவும் சரிதான், கீழே படுக்கிறேன். ஐயோ என்ன பெரியம்மா சித்தி குள்ளச்சி கூட இருக்காளே, ஒருத்தரும் என்கிட்ட வாயை திறக்கலையே.
அப்படி இல்லை சின்ன பொண்ணே, உங்க அம்மா தான் என் பொண்ணுகிட்ட சொல்லாதுன்னு சொல்லிட்டா.
சரி சரி உங்களெல்லாம் போயிட்டு வந்து கவனிச்சுக்கிறேன். சரி பெரியப்பா வண்டி எடுங்க போலாம்.
ஆ சரிம்மா, இதை கிளம்புறேன்.
இந்த அம்மா கீழே போய் உட்காரு, கண்மணி தூங்குறாள், அங்க போய் நீ பாடு போ.
ஏண்டி சின்ன பொண்ணு, அம்மாக்கு ஏற்கனவே முட்டி வலிடி.
அதுக்கு தான் சொல்றேன், போய் கீழே ஜாலியா படுத்துன்னு வா. இப்படியே முட்டி வலியில உட்காந்து வர.
சொன்னா கேட்கவா போறேன், கீழே போய் உட்காரும் போ.
சரி, இந்த பேக் எடுத்துன்னு போ.
அத உன் பெரியம்மா கிட்ட கொடு, உன் பெரியம்மா கூட வச்சுட்டு வரட்டும்.
இந்த பேக்கை பத்திரமா வச்சு பெரியம்மா. பெரியம்மா நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன், குற்றாலம் வந்தா எழுப்பிடு சரியா?
ஆ சரிடி, நீ தூங்குடி, வந்தா எழுப்புறேன்.
சரி, குற்றாலம் வந்துடுச்சு, எல்லாம் இறங்குங்க. நான் போய் வண்டியை பார்க் பண்ணிட்டு வரேன்.
சின்ன பொண்ணு, எழு சின்ன பொண்ணு, குற்றாலம் வந்துருச்சு.
எப்பா அடி, ஒரு வழியா குற்றாலம் வந்துருச்சா? சரி எல்லாரும் இறங்க இறங்க, கண்மணி எழுந்துரு. சரி நான் ஃபர்ஸ்ட் கீழே போறேன், எல்லாரும் சீக்கிரம் வாங்க. பரவாயில்லையே, நம்ம வர இன்னைக்கு குற்றாலத்துல தண்ணி கம்மியா தான் போகுது.
பின்ன என்ன சின்ன பொண்ணு, இப்ப நான் மழையா பெய்யுது. அதுவும் சரிதான், ஆனா இந்த இடத்துல ரொம்ப குளிருது. பின்ன என்ன, இங்க சில்லுன்னு காத்து வீசினே இருக்குல்ல, அதான் குளிருது.
என்னம்மா, குற்றாலம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா?
ஆ சூப்பரா இருக்குப்பா.
என்ன மக்களே, எல்லாரும் உங்க ஃபேமிலியோட குற்றாலத்துக்கு வந்திருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.
அப்படியே மறக்காம நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.